வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான பல்துறை ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா தொடர்ந்து பாடுபடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டில் விண்வெளி மற்றும் ஆழ்கடல் ஆராய்ச்சியில் புதிய முயற்சிகளை இந்தியா மேற்கொள்ளும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். நடப்பாண்டில் உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உயரும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கும் வகையில் அமெரிக்கா, பிரான்ஸ், கனடா உள்ளிட்ட நாடுகளில் அமைதி பேரணி மற்றும் பிரார்த்தனை கூட்டங்கள் நடைபெற்றன. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தேவ் ஜாவியா, கரண் சிங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரேலிய பிரதமராக திரு ஆந்தோனி அல்பானிஸ் இரண்டாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். திரு அல்பனீஸை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய திரு நரேந்திர மோடி, இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்துறை ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா பாடுபடும் என்று தெரிவித்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு அதிக அளவில் வளர்ச்சி பெற்றுள்ளதாக இரு தலைவர்களும் தெரிவித்தனர். ஆஸ்திரேலியாவில் உள்ள இந்திய வம்சாவளியினர் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு முக்கிய பங்காற்றி வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். இரு நாடுகளுக்கும் தொடர்புடைய உலகளாவிய முக்கிய பிரச்சினைகள் மற்றும் மண்டல அளவிலான பிரச்சினைகளுக்கும் இணைந்து செயல்படுவதை தொடரப்போவதாகவும் இரு தலைவர்களும் தெரிவித்தனர். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் தாராள பொருளாதார நடவடிக்கைகளையும் நிலையான மற்றும் வெளிப்படையான அரசியலையும் உறுதி செய்து வளர்ச்சிக்கான பாதையில் கொண்டு செல்ல இரு நாடுகளும் பாடுபடும் என்றும் அவர்கள் கூறினர். இவ்வாண்டு இந்தியா முன்னின்று நடத்தும் குவாட் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆந்தனி அல்பானிஸுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த தொலைபேசி உரையாடலின் போது அழைப்பு விடுத்தார். தீவிரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கும் பஹல்காம் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளுக்கும் கத்தார் முழு ஆதரவு அளிக்கும் என்று அந்நாட்டு அரசர் திரு ஷேக் Tamim bin Hamad Al Thani தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய அவர், பஹல்காமில் எல்லை தாண்டிய தீவிரவாதத்தால் உயிரிழந்த மக்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் இந்திய கடற்படையினர் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் விண்வெளி மற்றும் ஆழ்கடல் ஆராய்ச்சியில் புதிய முயற்சிகளை இந்தியா மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறினார். பிரதமரின் கதிசக்தி, சீர்மிகு நகரங்கள், அம்ருத் மற்றும் ஸ்வமித்வா உள்ளிட்ட திட்டங்களில் விண்வெளி மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதற்கான புதிய முயற்சிகளை இந்திய விண்வெளித்துறை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ரயில்வே, மருத்துவம் மற்றும் பேரிடர் மேலாண்மை பணிகளில் இந்த புதிய தொழில்நுட்பங்கள் பெரும் பங்காற்றும் என்றும் அவர் குறிப்பிட்டார். விண்வெளித்துறையில் தனியார் துறையின் பங்களிப்பு அதிகரித்து வருவது அந்த துறையின் வளர்ச்சிக்கு ஆதாரமாக விளங்கிடும் என்று டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார். நடப்பாண்டில் உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உயரும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையில் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு இந்தியா ஆறு சதவீத பொருளாதார வளர்ச்சியை கொண்டிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டில் ஜப்பான், ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உயரும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஐநா மேம்பாட்டு அமைப்பு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுகாதாரம், வேளாண்மை, சிறு தொழில்கள் உள்ளிட்ட துறைகளின் வளர்ச்சிக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை இந்தியா பயன்படுத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக அளவில் பிற நாடுகளை ஒப்பிடும்போது இந்த துறையில் இந்தியா நிலையான வளர்ச்சியை கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் அடுத்த நான்கு வாரங்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் அறிவிக்கையை வெளியிட வேண்டும் என்று அம்மாநில தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்கும் விவகாரம் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிக்கும் வகையில் உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள இந்திய வம்சாவளியினர் அமைதி பேரணி மற்றும் பிரார்த்தனை கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவின் அட்லாண்டாவில் நடைபெற்ற அமைதி பேரணியில் இந்திய வம்சாவளியினருடன் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ரிச் மெக்கார்மிக் கலந்து கொண்டு பஹல்காம் தாக்குதலுக்கு சர்வதேச அளவில் நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சிகாகோவில் நடைபெற்ற அமைதி பேரணியில் இந்திய தூதர் திரு சோம்நாத் கோஷ் கலந்து கொண்டு பேசுகையில் ஒற்றுமையுடன் செயல்பட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்திய வம்சாவளியினரை கேட்டுக்கொண்டார். நியூயார்க்கில் உள்ள பாரம்பரியம் மிக்க செயின்ட் மேரிஸ் ஆலயத்தில் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தோர் நினைவாக பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது.
ஸ்பெயின் நாட்டில் உள்ள இந்திய வம்சாவளியினர் மேட்ரிடில் பஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக அமைதி பேரணி நடத்தினர். கனடாவின் டொரண்டோ நகரில் இந்திய தூதரகத்தில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் பொதுமக்கள் கூடி அமைதி பிரார்த்தனை நடத்தினர். ஸ்வீடன் நாட்டில் இத்துயர சம்பவத்தில் உயிரிழந்தோருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு தாங்கள் துணை நிற்பதாக இந்திய வம்சாவளியினர் உறுதிபட தெரிவித்தனர். மத்திய அரசின் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் தமிழகத்தின் தென்காசி மாவட்டத்தில் நான்கு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் தொழில் முனைவோர் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் தொழில் தொடங்கவோ அல்லது தொழில் விரிவாக்கம் செய்வதற்கோ கடனுதவி பெறலாம் என்று மாவட்ட தொழில் மையத்தின் மண்டல மேலாளர் திருமதி மாரியம்மாள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மாவட்ட தொழில் மையம் தென்காசி மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பிஎம்எஃப்எம்இ என்று சொல்லப்படக்கூடிய பாரத பிரதமரின் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தென்காசி மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தொடங்க ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் மானியத்துடன் கூடிய ரூபாய் நாலு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் கடன் தொகை தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வங்கி கிளைகளின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தொடங்குவதற்கு தொடர்ந்து இந்த திட்டத்தின் மூலம் மாவட்ட தொழில் மையம் மானியத்துடன் கூடிய வங்கி கடன்களை வழங்கி வருகிறது.
இந்த திட்டம் தங்களது தொழிலை மேம்படுத்த உதவிகரமாக இருப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து தென்காசி மாவட்டத்தில் உள்ள நன்னகரத்தில் வந்து குடியிருக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கலாம்னு ஐடியாவில் இருக்கும்போது பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் மூலமாக எங்களுக்கு வந்து மாவட்ட தொழில் மையத்தின் கீழே எங்களுக்கு அறிமுகம் கிடைச்சது. அந்த நேரத்தில் தான் அவங்க வந்து எங்களுக்கு மானியத்தோட கூடிய லோனை வந்து எங்களுக்கு ப்ராசஸ் பண்ண உதவி செஞ்சாங்க. அதனால நாங்கள் வந்து இங்கே கேஷ்யூ கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு எங்களால் இப்போ முடிஞ்சது. அது மூலமாக எங்களுக்கு ஒரு ஆறு ஏழு நபர்களுக்கு வேலை வாய்ப்பும் எங்களால் கொடுக்க முடிஞ்சது. இதனால எங்களுக்கு வருமானமும் எங்களுக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கிறதுக்கு அவங்க வழி செஞ்சாங்க. பிரதம மந்திரிக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், நாங்கள் தென்காசி மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். நாங்கள் தொழில் தொடங்கலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் பற்றி தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் மூலமாக எங்களுக்கு வந்து மானியத்தோட கூடிய லோன் கிடச்சது. எங்களால் ஈஸியாக தொழில் தொடங்க முடிஞ்சிச்சு. நாங்கள் தொழில் தொடங்கினது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சாறு பேருக்கு எங்களால் வேலையும் கொடுக்க முடிஞ்சிச்சு. தொழில் தொடங்க இந்த லோன் கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தேவ் ஜாவியா கரண் சிங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஏழு, ஆறு இரண்டு, பத்து ஆறு என்ற செட் கணக்கில் ஈரானின் பார்சா அஷ்ஜாரி சினா மோகிமி இணையை வென்றது. சீனாவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் சீனாவின் ஃபேஜிங் சன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை மூன்று ஆறு, ஆறு ஒன்று, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜேக் ஜெஸி இணையை வென்றது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற குஜராத் அணி பந்து வீச தீர்மானித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான பல்துறை ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா தொடர்ந்து பாடுபடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் விண்வெளி மற்றும் ஆழ்கடல் ஆராய்ச்சியில் புதிய முயற்சிகளை இந்தியா மேற்கொள்ளும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். நடப்பாண்டில் உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உயரும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கும் வகையில் அமெரிக்கா, பிரான்ஸ், கனடா உள்ளிட்ட நாடுகளில் அமைதி பேரணி மற்றும் பிரார்த்தனை கூட்டங்கள் நடைபெற்றன. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தேவ் ஜாவியா, கரண் சிங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.